GMK novels நேயர்களை அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் என்னுள்ளே மாற்றம் வந்தாச்சு, அத்தியாயம் 3. நிதி கீழே வர மற்ற அனைவரும் உணவும் உண்டு எழுந்து இருக்க, இப்போது நிவி மட்டும் அமர்ந்து உண்டு கொண்டிருந்தாள். மதி அருகில் அமர்ந்து பரிமாறிக்கொண்டிருந்தான். நிதி வா சாப்பிடு, எனக்கு கம்பெனி கொடு, நிவிதா அழைக்க, போ நிதி சாப்பிட்டு வா, தவமணியும் கூறியிருந்தார். நிதிக்கும் பசிக்க அவனும் சாப்பிட அமர்ந்தான். இருவரும் அருகினில் அமர்ந்திருப்பதை பார்த்து அமுதாவின் கனவுகள் விழித்து கொண்டது. இருவரின் ஜோடி பொருத்தம் நெஞ்சுக்கு இதம் தர இருவரையும் பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தார். நிவி அத்தை வீடு என இருந்தும் சமையலறை ஹால் தவிர எங்கும் சென்றதில்லை. என்ன கொடுத்தாலும் ஜெயந்தியின் விழியசைவுக்கு காத்திருந்து அவர் சம்மதம் தந்தால்தான் வாங்குவாள். அவள் உண்டு அவளின் வேலை உண்டு என இருக்கும் பெண். ஏனோ எத்தனை தடுத்தும் அமுதாவின் மனதை இப்போது அடக்குவது சிரமமாக இருந்தது. அடக்கி வைத்தால் அழுது விடுவேன் என மனமும் பயப்படுத்தியது. சாப்பிட்டு முடித்த நிதி அமுதா முன் வந்து நிற்க, அந்த பொண்ணு சொன்னது உண்மையா? நீ எங்களை விட்டு தனி குடித்தனம் போக போறியா? அமுதா கேட்க, இதே ஊர்ல தான் பக்கத்துல தான் இருக்க போறோம், எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். இப்போ எல்லாம் இது ரொம்ப சகஜம்தாம்மா, இதுக்காக வேண்டாம்னு சொல்லிடாதீங்க ப்ளீஸ், நிதி சொல்லவும் அவன் பதில் கேட்டு முதலில் நொறுங்கி போனது தவமணிதான். அவன் மீது கொண்டிருந்த நம்பிக்கையை உடைத்திருந்தான். அப்ப நாங்க யாரும் வேண்டாமா உனக்கு? சொத்து பிரிச்சு வாங்கிட்டு போக போறியா? அமுதா கண் கலங்கி கேட்க, என்னம்மா சொல்றீங்க? முதல்ல அங்க என்ன நடந்துச்சு அது சொல்லுங்க, மதி கேட்க, ஜெயந்தி அவரின் அலைபேசியை கொண்டு வந்து வைத்தார். எனக்கு அவங்க வீட்டுக்குள்ள போகும்போதே ஏதோ தப்பா தான் தோணுச்சு, அதான் எதுக்கும் இருக்கட்டும்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ண, மன்னிச்சிடுங்க, ஜெயந்தி கூற, எதுக்குமா மன்னிப்பெல்லாம், ரெக்கார்டர் ஆன் பண்ணு கேட்போம், குமரவேல் கூற, ஜெயந்தி ரெக்கார்டிங்கை ஓடவிட அங்கு அவர்கள் பேசிய அனைத்தும் வந்தது. அதில் ஹரியின் தந்தை சொத்தை பிரிப்பது பற்றி பேசியிருந்தார். ஆனால் ஹரிதா இதை நிதியிடம் மறைத்திருந்தாள். அனைவரும் கேட்டு முடிக்க, சொத்தெல்லாம் பிரிக்க சொல்லி பேசியிருக்காங்க. ஏன் அண்ணா, நாங்க உன்னை ஏமாத்திடுவோமா? இல்ல உன்னோட சண்டை போடுவோம்னு நினைக்கிறாங்களா? சொத்து தானே, என் பங்கையும் எடுத்துக்கோ, தனியா எல்லாம் போகாத நிதி, ப்ளீஸ். மதி கூற, ஆமா, எனக்கும் சொத்து எதுவும் வேண்டாம், தனி கொடுத்தனம் எல்லாம் போக வேண்டாம் அண்ணா. அந்த அளவுக்கா உன்னை நாங்க தொந்தரவு பண்றோம்? இல்ல பண்ணுவோம்னு நீ நினைக்கிறியா அண்ணா? உங்களுக்கு தனிமை தேவைன்னு கூடவா எங்களுக்கு தெரியாது? அந்த அளவுக்கு இங்கித இல்லாம நடப்போம்னு தோணுதா? நீ இல்லாத நேரம் உன் ரூம் உள்ள கூட போகாத எங்களை போய் தனி கொடுத்தனம் போற அளவுக்கு இப்போ என்ன ஆகிடுச்சு? கவி கண் கலங்கி இருக்க, அப்படியெல்லாம் இல்லடா, இவ்வளோ எல்லாம் நீ யோசிக்காத, அது அவ ஆசை, ஆசைக்கே கொஞ்ச நாள் போகணும்னு தான் சொன்னான், நிரந்தரமா எதுவும் இல்லை. வீடு மாறினா நம்ம பிரிவோமா? என்ன உளறல் இது? நிதி கேட்க, யாரு உளறிட்டு இருக்காங்க? அவ வீட்டு வாசல்ல கோலம் இல்லை, நாங்க வரோம்னு சொல்லியும் புடவை கட்டவே இல்லை. அவ அப்பா சொன்னதும் உன் அப்பா மாமா முன்னாடி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தா. இதெல்லாம் ஒரு குறையாமா? இல்லப்பா, மனசு எதிர்பார்த்தது. நாங்கெல்லாம் பழைய ஆளுங்க, பொண்ணுனா புடவை கட்டணும், உட்கார தயங்கணும், இப்படி எதிர்பார்ப்பு இருந்தது. இதோ நீங்க 4 பேரும் எங்க முன்னாடி உட்கார இடம் இருந்தும் நிக்கிறீங்க பாரு, இது போலதான். ஆனா இப்போ பொண்ணுங்க படிச்சிருக்காங்க, வேலைக்கு போய் சம்பளம் வாங்குறாங்க, அந்த நிமிர்வு தான்னு நானும் மனசை அடக்கிக்கிட்டேன். சில நேரம் அது திமிரா கூட இருக்கலாம். அவன் அம்மா சொன்னாங்க, நீ கூட கேட்டியே, அவளுக்கு சமைக்க துடைக்க துவைக்க இப்படி ஒரு வேலையும் தெரியாதாம். இப்போ தெரியாது, இனிமேல் கத்துப்பான்னு அவங்க சொல்லல, அவ செய்யவே மாட்டா, நான் அவளை அதுக்கு எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. நமக்கு தான் வேலைக்கு ஆள் இருக்காங்களே, அவங்கள வச்சு பார்த்துப்போம்னு இதையும் விட்டேன். அவ சம்பளம் வேலை இதுல நான் எதுவும் பேசக்கூடாது. புடவை கட்டாத அவளை நான் எதுவும் சொல்ல முடியாது. ட்ரெஸ் தனிப்பட்ட விருப்பம் இல்லையா? ஆக அவன் என் மருமக மாதிரி, எனக்கு அவ மேல எந்த உரிமையும் இல்லை, அவளுக்கு இந்த வீட்டில் எந்த பொறுப்பும் இல்லை. இதெல்லாம் உனக்காக சரின்னு நான் சம்மதம் சொல்றேன் நிதி. இதுக்கு மேலதான் அவங்க சொத்தை பிரிச்சு தனியா போகணும்னு சொன்னாங்க. 3 பசங்களும் தசைக்கு ஒரு பக்கம் போகவா பெத்தோம்? இப்படி மதியும் கவியும் போனா நானும் உன் அப்பாவும் முதியோர் இல்லம்தான் போகணும். அமுதா கூற, அம்மா, அவ ஆசைக்கு தான் கேட்டேன். உங்களை விட்டு நான் ஏன் பிரிய போறேன்? மதியும் கவியும் பிரியவும் விடமாட்டேன். தனி கொடுத்தனும் பெரிய விஷயம் இல்லைன்னு நினைச்சேன். நீங்க ஏன் இவ்வளோ எமோஷன் ஆகுறீங்க? தனி கொடுத்தனம் தானே பிரச்சனை. இப்போ சத்தியம் பண்ணி தரேன், எந்த நிலையிலையும் நான் என் பொண்டாட்டி கூட தனியாக போக மாட்டேன். எனக்கும் இதாம்மா வீடு, உங்களை தவிர எனக்கும் யாரும் இல்லைம்மா. நிதி தாயின் கைப்பிடித்து கூறவும் தான் தவமணிக்கு நிம்மதி. தனி கொடுத்தனும் அவ்வளோ சுலபம் இல்லை. சமைக்க தெரியாத உன் பொண்டாட்டி உனக்கு காய்ச்சல் வந்தா அரிசி கஞ்சி வைக்க வேலைக்காரி வரட்டும்னு காத்திருக்கணும். எப்பவும் பிறரை சார்ந்து வாழற வாழ்க்கை, உங்க நிம்மதி போயிடும். இப்போ வயசும் இளமையும் அதை சரின்னு சொல்லும். முக்கியமான நேரத்துல தான் குடும்பமும் உறவும் எதுக்குன்னு புரியும். ஜெயந்தி கூறியிருந்தார். உன் ஹரிதா கூட பேசு. அவ தனி கொடுத்தன எண்ணத்தை விட்டா அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணம். இல்லை அவ முடியாதுன்னு சொன்னா அவ நம்ம குடும்பத்துக்கு வேண்டாம் நிதி. அவ்வளோதான் என் முடிவு. அமுதா முடிவாக கூறியிருந்தார். நிதி சரியென சொல்லிவிட்டு அறைக்குள் செல்ல அங்கே அனைவரின் முகத்திலும் வருத்தமும் அமைதியும். நிவிதான் நவநீதி மீது கோபத்தில் இருந்தாள். அவள் ஆசையில் கேட்டாளாம் இவனும் வந்து பேசுகிறான் என்று. இறுதியில் அவன் செய்த சத்தியம் கொஞ்சம் நிம்மதி தந்தாலும் மனம் அவன் மீது கோபத்தில்தான் இருந்தது. பின் நிவியுடன் தவமணி, ஜெயந்தி இருவரும் விடைபெற வழியனுப்பி வைத்தனர். நவநிதி நெஞ்சம் அமைதியற்ற நிலையில் இருந்தான். அம்மா அழுதது, மதியும் கவியும் பேசியது, அப்பாவின் மௌனம், தவமணி அவன் முகத்தை கூட பார்க்காது அமர்ந்திருந்தது. எப்போதும் தனக்கு என பேசும் ஜெயா அத்தை முதல் முறை தன் பக்கம் பேசாதது, ஹரி அவனிடம் சொத்து பற்றி மறைத்தது என எல்லாமே மனதில் நிம்மதியில்லாமல் செய்தாலும் உண்ட உணவும் இறுதியில் கேட்டு வாங்கி சாப்பிட்ட கேசரியும் வயிறு நிறைத்திருக்க நிவியின் புண்ணியத்தில் அவனுடல் உறக்கத்திற்கு சென்றது. தூங்கும் மகனை வந்து பார்த்து சென்றார் குமரவேல். அடுத்த நாள் எப்போதும் போலதான் இருந்தது. நிதி மட்டும் அமைதியாக அனைவரையும் கடந்து சென்றான். ஆனால் வீட்டில் மதி நிவியின் புண்ணியத்தில் சிரிப்பு மீண்டிருந்தது. நிதி எப்போதும் போல மருத்துவமனை சென்று அவன் வரவை பதிவு செய்ய அலைபேசியில் ஹரிதா வந்தாள். மாலை அவளை எப்போதும் சந்திக்கும் இடத்திற்கு வர சொல்லிவிட்டு அவனும் அவன் வேலையில் கவனமாகினான். மாலை எப்போதும் சந்திக்கும் இடத்தில் நிதி காத்திருக்க ஹரிதா வந்தாள். காஃபி ஆர்டர் செய்துவிட்டு பேச்சை தொடங்கினாள் ஹரிதா.
என்னாச்சு, அம்மா ஓகே சொன்னாங்களா? ஹரி கேட்க, உன் அப்பா சொத்தை பிரிக்க சொல்லியிருக்காரு, எதுக்கு? நிதி கேட்டான். நமக்காக தான். எனக்காக செய்ய வேண்டிய எல்லாத்தையும் என் அப்பாவும் அம்மாவும் செய்வாங்க. கல்யாணத்தோட முடியாதே. என் அப்பா தரப்போற மாதிரி தான் உன் அப்பாவும் தரணும். இதுல என்ன இருக்கு? இதெல்லாம் இப்போ அவசியமா ஹரி? எனக்கு உங்க அப்பா சம்மதம் மட்டும்தான் வேணும், சொத்து சுகம் இல்லை. நான் நம்ம கல்யாணத்தை பத்தி பேச சொன்னா காசை பத்தி பேசியிருக்கீங்க. ஹலோ சார், காதலுக்கு எதுவும் தேவையில்லை. ஆனா கல்யாணம் பண்ணிட்டு வாழ காசு வேணும். நான் எங்க அப்பா எல்லாரும் தெளிவாக தான் இருக்கோம். வாழப்போறது நீயும் நானும். நமக்கு என்ன தேவையோ அதை தானே கேட்குறோம். கேட்குறோம் இல்லை, கேட்குற நீ தான் கேட்குற, நான் இல்லை. எனக்கு காசு ஒரு விஷயம் இல்லை. சரி, எனக்கு ஒரு முடிவு சொல்லு. நம்ம தனி கொடுத்தனும் போக போகிறதில்ல. நீயும் அந்த முடிவை மாற்றிக்கோ. நம்ம ப்ரைவசி போகாது. அந்த அளவுக்கு உன்னையும் என்னையும் தொந்தரவு பண்ண எங்கள் வீட்டில் யாரும் இல்லை. பைத்தியம் மாதிரி பேசாத நிதி. என் கனவு வேற. நான் பெரிய அப்பார்ட்மெண்ட்ல லக்ஸரி லைஃப் வாழ ஆசைப்படுறேன். நீயும் நானும் மட்டும் தனியா இஷ்டம் போல வாழணும். விசேஷம் வந்தால் மட்டும் நம்ம அம்மா அப்பாவை பார்க்க போகணும். ஃப்ரெண்ட்ஸ், வீக்கெண்ட் பார்ட்டி, பொறுமையாக ஒரே ஒரு குழந்தை, இப்படி நிறைய கனவு இருக்கு. என் வீட்டை விட்டு நான் ஏன் உன் வீட்டுக்கு வரணும்? நான் மட்டும் விட்டு வரணும், நீ வரமாட்ட, அப்படித்தானே? எனக்கு ஒரு வீடு இருக்கக்கூடாதா? எனக்கு கனவு இருக்கக்கூடாதா? உன் விருப்பம் போல வாழ்ந்து சாக சொல்றியா? நீ வீட்டில் ஒரே பொண்ணு, ஆனா நான் அண்ணன். எனக்கு 2 தம்பிங்க இருக்காங்க. நான் பொறுப்பா இருக்கணும். நாங்க 3 பேருமே இப்படி விட்டு தனியா போனா அம்மா அப்பா என்ன ஆவாங்க? அவங்க உன் அம்மா அப்பா, உன் பிரச்சனை அது. ஹேய் அரிதா, நீயா இப்படியெல்லாம் பேசுறது? நிதி, நான் என் கனவை பல முறை சொல்லியிருக்கேன். நான் வீட்டில் ஒரே பொண்ணு. எந்த தடையும் பொறுப்பும் எனக்கு கிடையாது. நான் என் இஷ்டம் போல தான் இருப்பேன். உன் குடும்பத்தை தாங்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. உன்னோட குடும்பம் உன்னோட பொறுப்பு. என்னோட வாழ என் கூட தான் வரணும். நான் என் வீட்டுக்கு கூட உன்னை வர சொல்லலையே. நம்ம தனியா இருப்போம்னு தான் கேட்குறேன். எனக்காக விட்டு வர மாட்டியா? அவங்கள உன் வருங்கால வாழ்க்கை யோசி. நம்ம முதல்ல கல்யாணம் பண்ணிப்போம். வீட்டில் நம்ம ப்ரைவசிக்கு இடம் இல்லாமல் போனால் தனியாக போயிடுவோம். ஓகேவா? முடியவே முடியாது நிதி. தனி கொடுத்தனும் போவோம்னு சொன்னால் கல்யாணம், இல்லைனா சாரி, பிரேக்கப் பண்ணிப்போம்.
முடியாது ஹரி, எனக்காக இதை மட்டும் விட்டு கொடு. வாய்ப்பே இல்லை நிதி, குட் பை சொல்லிவிட்டு ஹரிதா எழுந்து சென்று விட நிதி உடைந்து போயிருந்தான். காப்பிக்கு பணம் செலுத்திவிட்டு முகம் சுருங்கி நிதி கார் நோக்கி செல்ல அதை நிவியின் கண்கள் கவலையாக பார்த்து கொண்டிருந்தது. அத்தியாயம் 4. நிவிதா நவநீதியின் காரின் அருகில் வர அவளை கண்டதும் அவன் முகம் இயல்புக்கு வந்தது. மதி எங்கே நிவி? நீ மட்டும் தனியாவா வந்த? நிதி கேட்க, என் ஃப்ரெண்டு ஒருத்திக்கு ப்ரமோஷன், அதான் இங்கே சாக்கோலாவா கேக் நல்லா இருக்கும்னு சொல்லி வந்தோம். உனக்கு வேணுமா? நீ எடுத்துட்டு கொடு, அவசரம் எதுவும் இல்லை நிவி. நான் சாப்பிட்டேன் நிதி, நீ சாப்பிடு. வா, நான் கார் ஓட்டுறேன். மதி கஸ்டமர் இடத்துக்கு மீட்டிங் போயிருக்கான், அதனால நம்ம வீட்டுக்கு போவோம். நிதி வாயில் லாவா கேக்குடன் தலையாட்ட நிவி காரை எடுத்திருந்தாள். மிக நேர்த்தியாக காரை கையாண்டாள். சிறு வயதிலிருந்தே இவள் இப்படித்தான், பெரிய அலட்டல் கிடையாது. இயல்பாக ஒன்றி போகக்கூடியவள். மதி நிவி நட்பு பார்த்து நிதி பொறாமை கொள்ளும் அளவுக்கு நிவிதா என்றால் பிடிக்கும் நிதிக்கு. நிதி உண்டு முடித்திருக்க அவனுக்கு டிஷ்யூ கொடுத்தவள் காரை ஓரம் நிறுத்தி குப்பைகள் அனைத்தையும் குப்பை தொட்டியில் போட்டு வந்து கார் எடுத்தாள். உன் ஹரிதா மேல தப்பு இல்லை, எல்லாத்துலேயும் தான் முதல்ல இருக்கணும், நல்லா இருக்கணும், இதான் அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. இதில் வீட்டுக்கு ஒரே பொண்ணு இல்லையா, அதான் பகிர்ந்து கொடுக்க தெரியல. எல்லாமே தனக்கு தான்னு நினைக்கிறா. அவ கேட்டது எல்லாமே சரிதான். அவ எதையும் அவளுக்காக கேட்கல, உன்னோட வாழ தான் கேட்கறா. உன் மேல காதல் அளவில்லாம இருக்கு. கூடவே அவளுக்கு பிடிவாதமும் அவ என்னதான் நடக்கணும்னு உறுதி இருக்கு. அதே நேரம் கொஞ்சம் கூட பொறுப்பில்லை, யாரை பத்தியும் கவலை இல்லை. நீயும் அவளும் ஒண்ணுதான்னு அவ உணரவே இல்லை. உன்னை காயம் பண்ணா அவளுக்கும் அது வலிக்கும்னும் புரியல. இது காதல், இங்க புரிதலும் விட்டு கொடுக்கறதும் முக்கியம். அவ நம்ம வீட்டுக்கு செட் ஆகவே மாட்டா. நவநீதி போல ஒரு பொறுப்பான அண்ணனுக்கும் அமுதா அத்தையோட பொறுப்பான பையனுக்கு மனைவியா வர்ற அளவுக்கு அவளுக்கு பக்குவம் இல்லை. She is not your cup of tea. Nivitha மனதில் பட்டதை கூற, ஒட்டு கேட்டியா? நிதி கோபமாக கேட்டான். இல்லை, உன் ஹரிதா பிரேக்கப் சொன்னது ஒரு டேபிள் தாண்டி இருந்த என் காதில் விழுந்துதான் அது நீங்க தானே தெரியும்.
சரி, கேட்டு போகுது, அதுக்காக இவ்வளோ பெரிய அட்வைஸ் எதுக்கு? நான் உங்ககிட்ட எதுவும் கேட்டேனா? என் தனிப்பட்ட விஷயத்தில் கருத்தை சொல்கிற அளவுக்கு நான் யாருக்கும் இன்னும் இடம் தரல. எனக்கு தெரியும் எது சரி எது தப்புன்னு. உன் லாவா கேக்குக்கும் ஃப்ரீ அட்வைஸ்க்கும் thanks. Nivi எதுவும் பேசாதவள் காரை அவளின் வீட்டின் முன் நிறுத்தி இறங்கி வீட்டின் உள்ளே சென்று விட நிதி காரை எடுத்து கிளம்பியிருந்தான். நிவிதா வீட்டின் உள்ளே செல்ல அங்கே மதி வடையும் டீயும் சாப்பிட்டு கொண்டிருந்தான். ஹாய் நிவி, வா வா, எப்படி வந்த? மதி கேட்க, நிதி கார்ல. நிதி எங்க வரலையா? ஜெயந்தி கேட்க, அவன் வீட்டுக்கு போயிருப்பான் சலிப்புடன் கூற, வீடு வரைக்கும் வந்தவனை உள்ளவான்னு கூப்பிட தெரியாது, ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்க? என்னாச்சு நிவி? மதி கேட்கவும் நிவி அனைத்தும் சொல்ல மதி முகத்தில் கவலை. இந்த நிதிக்கு பைத்தியம்தான் பிடிச்சிருக்கு. காதல் வந்தா மூளை வேலை செய்யாது போல. அவன் அசால்ட்டா பிரேக்கப் சொல்லிட்டு போயிட்டா, இவன் ஃபீல் பண்றான். ஏதோ என் மனசுல பட்டதை சொன்னேன், அதுக்கு மூஞ்சல் அடிச்ச மாதிரி பேசுறான், அதான் போடான்னு வந்துட்டேன். அடிச்சேன்னு வச்சுக்க கண்ணும் பழுத்துரும். அவன் உன்னை விட பெரியவன், அவனுக்கு தெரியாதா எது சரின்னு? பாவம் அந்த பையனே நொந்து போயிருப்பான். அதுல ஆசிட் விட்டா கோவம் வந்து திட்டாம உன்னை கொஞ்சுவானா? ஜெயந்தி திட்டியிருந்தார். நல்லது நாய்க்கு பிடிக்குமா? தப்பு தான். அவருக்கு போய் அறிவுரை சொன்னேன் பாருங்க, எல்லாம் என் தப்பு தான். நிவி கூற, அட விடு நிவி, அவன் டென்ஷன்ல இருந்திருப்பான், சமாதானமானதும் பேசுவான். இந்தா பருப்பு வடை, அத்தை கைப்பக்குவமே தனி போ. இங்கேயே இருந்தேன் தினம் காலையில் நான் ஓடினா மட்டும் போதாது. என் லாவா கேக் முழுசும் முழுங்கிட்டான் தெரியுமா? அவனுக்கு வருத்தமா? மரியாதையா உன் அண்ணன் முழுங்கிட்டு போன கேக்கா வாங்கி கொடுத்துரு. நிவி கூறவும் மதி வாய்விட்டு சிரித்து அவளின் தலையில் அடிக்க இவளும் அடிக்க, அப்படியா விஷயம்? அவன் கேக் முழுசும் முழுங்கி வச்சதுக்கு தான் அவனை வெறுப்பேத்தி இருக்க இல்லையா? அதான் திட்டி இருக்கான். ஏண்டா நம்ம நிதி எனக்கு யாரோவா? அவ சட்டுன்னு அப்படி சொல்லிட்டு எழுந்து போகவும் அவன் கண் கலங்கி போயிடுச்சு. அந்த ஹரிதா குட் பை சொல்லிட்டு கிளம்பி போயிட்டா. என்னால் நிதி முகத்தை பார்க்கவே முடியல. அவசரமா அவனுக்கு என்ன பிடிக்கும்னு யோசிக்கவும் அதான் இருந்துச்சு. என்னை பார்த்ததும் எவ்வளோ சமாளிச்சான் தெரியுமா? அதான் ஆறுதலாக இருக்கட்டுமேன்னு பேசினேன். அவன் கோவப்பட்டதுல எனக்கு ஒரு கவலையும் இல்லை. சொல்லப்போனா சந்தோஷம்தான். அவளை மறந்து கொஞ்ச நேரம் என் மேலே கோவத்தில் இருப்பான்.
என் வருத்தம்லாம் யாருக்கும் சார் இடம் தரலையாம். நான் யாரோவாடா மதி, அனுமதி கொடுத்து தான் நான் அவன் மேலே அக்கறைப்படணுமா? ஐயோ விடுடி, அவன் ஏதோ குழப்பத்தில் இருந்திருப்பான். தெரிஞ்சு யாரையும் அவன் காயப்படுத்த மாட்டான். அவனே சரியாகிட்டு கால் பண்ணுவான் பாரு. இப்போ வடை சாப்பிட்டு டிவி பார்ப்போம் வா. உன் ஃபேவரட் பட்டணத்தில் பூதம் போட்டிருக்காங்க. நிவி அங்கே டிவியில் தன்னை தொலைத்து இருக்க, நிதி இல்லம் வந்தவன் உடைமாற்றிவிட்டு ஹரியிடம் பேசினான். எத்தனை எடுத்து சொல்லியும் அவள் கேட்கவில்லை. பின் அமுதாவின் முன் நின்றவன், அவ தனி கொடுத்தனம் போனாதான் கல்யாணம்னு சொல்றா, இல்லைனா என்னையே வேண்டாம்னு சொல்றா. பிரேக்கப் சொல்லிட்டா. என்னால் ஹரி இல்லாமல் வாழறத யோசிக்க கூட முடியாதுமா. சத்தியம் பண்ணிட்டு அதை மீறவும் முடியாதே. நான் இப்போ என்ன செய்யறது? அந்த பொண்ணு வேண்டாம் நிதி நமக்கு. ஏம்மா எனக்கு மட்டும் இப்படி? எப்பவும் பொண்ணு தான் பையன் வீட்டுக்கு போகணுமா? பையன் போகக்கூடாதா? அவ என்னோட வாழதாம்மா இதெல்லாம் கேட்டிருக்கா. எனக்காக விட்டு தரக்கூடாதா? என் மேல நம்பிக்கை இல்லையா? நான் கொஞ்ச நாள்ல பேசி அவளை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வரேன். ப்ளீஸ்மா, சம்மதம் சொல்லுங்க. உன் மேல நம்பிக்கை இருந்தது கொஞ்ச நேரம் முன்னாடி வர, இப்போ இல்லை. நேத்து செஞ்சு கொடுத்த சத்தியம் மறந்து பேசுற உன் மேல நம்பிக்கை இல்லை. நேத்து அவளை தனி கொடுத்தன போற எண்ணத்தை விட சொல்லுன்னு சொன்னேன். சரின்னு போன நீ அவளை பார்த்துட்டு வந்து என்ன விட்டு தர சொல்ற? உன்னை எப்படி நம்ப சொல்ற நிதி? இப்பவே இவ்வளோ பிடிவாதம் பண்றவ நாளைக்கு நீ சொல்லி நம்ம வீட்டுக்கு வருவாளா? நம்ம வீட்டுக்கு அந்த பொண்ணு வேண்டாம், மீதி உன் இஷ்டம். அமுதா முடிவாக சொல்லிவிட நிதியின் நிலை இங்கு மிக மோசமாக இருந்தது. தனக்காக விட்டு தராத ஹரி மீதும் தாய் மீதும் கோபம் வந்தது. இருவரின் இடையில் இப்படி உதைப்பட வேண்டிய நிலை ஏன் வந்தது என அவன் யோசிக்க யோசிக்க அவனையே வெறுத்தான். முழுதாக ஒரு வாரம் பேசியும் ஹரிதா சற்றும் மனமாறவே இல்லை. இறுதியில் இருவரின் இடையில் இனிதே நடந்தது பிரேக்கப் எனும் காதல் முறிவு விழா. இழந்தவன் அழுதான். தாயை கண்டே கோபம் வந்தது. அவன் இயலாமை கண்டு வெறுப்பு வந்தது. நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை. விருப்ப பொம்மையை தொலைத்த குழந்தை போல மனம் ஏங்கி ஏங்கி அழுதது. ஹரிதாவை ஒருமுறை எதேச்சையாக பார்க்க நேர்ந்தது. அவளோ அவனை கண்டு கண்கலங்கி விட்டு சென்றாள். எத்தனை கனவு காதல் இவளோடு. மெல்ல மெல்ல துக்கம் மனமெல்லாம் பரவி அவன் இயல்பை தொலைத்தான். அமுதா உணர்ந்து கொண்டார் மகன் உடைந்து விட்டான் என்று. ஒரு விடுமுறை நாளன்று வந்த நிவிதா மாடியில் ஒரு பக்கம் முடங்கி அமர்ந்திருக்கும் நவநிதி பார்த்து வருந்தி கொண்டாள்.
டூர் செல்ல பிளான் செய்தான் மதி. நிதி வரவில்லை என்று கூறிவிட்டான். நாட்கள் கடந்தது. ஹரிதா மருத்துவமனை முன் காத்திருந்து அவள் தரிசனம் மட்டும் கண்டான். பின் ஒரு நாள் மீண்டும் சென்று பேச அவளோ பேசாது சென்று விட்டாள். அதன்பின் அந்த மருத்துவமனையில் ஹரியை காணவில்லை. விவரம் கேட்க பெங்களூர் நகருக்கு வேலை மாற்றி சென்று விட்டாள் என்று அறிய வர அவனையே நொந்து கொண்டான். சிரிப்பு, பேச்சு, உணவு என கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டான். வேலைக்கு செல்வான், வீட்டுக்கு வருவான் தெரியும். வேறு எதுவும் பேசாது ஊமையாகி போனான். மதி, கவி, குமார் என எத்தனை பேசியும் அவனிடம் மௌனம் மட்டுமே இருந்தது. இதற்கு அவனை தனி குடித்தனம் அனுப்பியிருக்கலாம் என மூவருக்கும் தோன்ற ஆரம்பித்திருந்தது. ஆனால் அமுதா தெளிவாக இருந்தார். அவரின் எண்ணத்தை முதலில் ஜெயந்தியின் காதில் போட்டு வைக்க ஜெயந்தி சொன்ன செய்தியில் அமுதாவின் மனம் நிறைந்து போனது. அத்தியாயம் 3 மற்றும் 4 நிறைவு பெற்றது. அமுதாவும் ஜெயந்தியும் நிதி நிவியோட கல்யாணத்தை பற்றி தான் பேசியிருப்பாங்க. ஆனால் இவ்வளோ மனசுடைஞ்சு போயிருக்கிற நிதி எப்படி ஒத்துப்பான்? அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.